அப்போ பெருமளவு லாபம் வரும்போது நாம் என்ன பண்ணணும்? ரொம்ப அதீத ஆட்டங்கள் போடக்கூடாது. அப்போ அந்த பணிவு இந்த காலத்தில் உங்களுக்கு வந்தால் மட்டும்தான் நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள். என்ன சனி கரெக்டாக பார்க்குறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ட்ரூவாக இருந்தீங்கன்னா அடுத்த 7.5 நீங்கள் தப்பிச்சிடலாம். உழைக்காம எவ்வளவு சம்பாதிக்க முடியும்? பிறரை எப்படியெல்லாம் ஏமாற்றி ஏச்சி நம்ம பிழைக்க முடியும்? மதுவினுடைய தொடர்பு ஏற்படும், மாதுவனுடைய தொடர்பு ஏற்படும், கடத்தல் தொடர்பு ஏற்படும், இல்லீகல் பிஸ்னஸ் என்னென்னவோ. வணக்கம் அன்பர்களே, வாழ்க வாழ்க வாழ்க. நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. aanmeegam நண்பர்கள் அனைவருக்கும் கோடான கோடி வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவயவ சிவாவா சிவரூபிணியே வா. ஓம் சக்திதாயே போற்றி. சர்வம் சக்திமயம். சனி பெயர்ச்சி. சனி பகவான் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு நடுக்கம் வருது. ஏன் அப்படின்னா, ஒரு பாவகத்தில் அதிக காலங்கள் பயணிக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். ஒரு பாவகத்தில் ஒரு rasi கட்டத்தில் 2.5 ஆண்டுகள் பயணிக்கக்கூடிய கிரகம் இல்லையா? மந்தக்காரகன் அப்படின்னு பேர். மிக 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 பொறுமையாக நகரக்கூடிய கிரகம் சனி பகவான் அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா அந்த சனி பகவான் நீதிமான், நேர்மையானவன் அப்படின்ற ஒரு பேரை எடுத்து வச்சிருக்கார். எப்படிப்பட்ட நபரையும், எவ்வளவு பெரிய ஆளுமை திறன் கொண்ட நபரையும் ஆட்டி படைக்கக்கூடிய வல்லமை கொண்ட இந்த சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு பலன்கள் எப்படி இருக்கும் 12 ராசிக்கும் அப்படிதான் நம்ம இந்த வீடியோவை பார்க்குறோம். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் சனியினுடைய ஒரு நமஸ்காரம் கண்டிப்பாக கிடைக்கும், சனியினுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றது எந்த அளவிலும் மாற்று கருத்து கிடையாது. மிகப்பெரிய ஒரு புண்ணியம் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்க்குறீங்க அப்படின்ற ஒரு அர்த்தம். ஏன்னா இந்த சனியினுடைய பரிகாரம் விதிகள் எல்லாமே இதில் கூறப்பட்டிருக்கிறது தான் நிதர்சனமான உண்மை அப்படின்னு சொல்லலாம். குரோதி வருடம் பங்குனி மாதம் 16ஆம் நாள் 29/3/2025 இந்த சனி பகவான் சனிக்கிழமை, அதுவும் இரவு 9:44 பூரட்டாதி 4ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சியாகிறார். அப்போ கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி பல பேருக்கு பலவித சந்தோஷங்களை தரும், பல பேருக்கு பல பயங்களை தரும். இதில் மிகப்பெரிய அலாவித சந்தோஷம் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மகர rasi நேயர்களுக்கு. ஏன்னா அவங்க சனியினுடைய பிடியிலிருந்து முழுவதுமாக விடுதலை அடைகிறார்கள் அப்படின்னு பேர். இதில் மிகப்பெரிய ஒரு பயம் கொள்ளக்கூடிய rasi என்ன அப்படின்னா மேஷ ராசிக்காரங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பம் அப்படின்னு சொல்லப்படுது. கும்ப ராசிக்கு ஜென்ம சனியாக இருந்த சனி பகவான் அடுத்து பாத சனியாக மாறுகிறார் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த மீன ராசிக்கு விரய சனியாக இருந்த சனி பகவான் ஜென்ம சனி ஆகிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். அப்ப மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பம், தனுசு ராசிக்கு 4ஆம் இடத்து சனி கண்டக சனி, துலாத்துக்கு 6ஆம் இடத்து சனி சஷ்டாசக சனி அப்படின்னு சொல்லப்படுது. சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப இந்த பாவக அதிபதிகள் இந்த சனியினுடைய பிடியிலிருந்து எப்படியெல்லாம் பலன்களை அனுபவிக்கப் போகிறார்கள் இனி வரக்கூடிய இந்த 2.5 ஆறு. வாங்க வீடியோக்குள்ள 12 ராசிக்குண்டான பலனை விளக்கமா நம்ம பார்க்கலாம். ஆற்றல் மிகுந்த ரிஷபராசி நேயர்களே, இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் அநேக வெற்றிகளை உங்களுக்கு தர காத்திருக்கின்றது. ஆமாம், எப்படா கிடைக்கும் நம்மளுக்கு யோகம் அப்படின்ற மாதிரி நினைச்சிருந்த ரிஷபராசி நேயர்களுக்கு எல்லாமே அளவு கடந்த யோகம் அப்படின்ற ஒரு வார்த்தையை கண்டிப்பாக சொல்லலாம். 11இல் பாவி இருப்பது நல்லது. என்ன ஒரு பாவகத்தில் அதீத லாபங்களை கொடுக்கக்கூடிய பாவகம் 11ஆம் இடம். அந்த பாவகத்தில் ஆல்ரெடி ராகு பகவான் இருக்காங்க, இதோடு சேர்ந்து சனி பகவான் இருக்காங்க. சனி ராகு இருக்கக்கூடிய பாவகங்கள் பல வகையில் நன்மை தரும் பாவங்கள் அப்படின்றத கண்டிப்பா எடுத்துக்கலாம். இப்ப ரிஷபராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி கூடுதல் பலமா அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம சொல்றதுக்கு முன்னாடி சனியினுடைய பார்வை பலம் அதிகமா அப்படின்ற ஒரு வார்த்தைக்கும் உள்ள நம்ம வந்துதான் தீரணும். என்னதான் உங்களுக்கு லாபச்சனியாக வந்தாலும், சனி ராகு 11இல் இருந்தாலும் சனி பார்க்கும் இடம் பாழ் அப்படின்ற ஒரு பார்வையினுடைய அர்த்தம் இருக்கு இல்லையா? ஆக குரு பகவான் வேறு உங்க ஜென்மத்தில் இருக்கார். இந்த சனி குருவினுடைய சேர்க்கை உங்களுடைய ஜாதகத்தில், ஏன்னா சனியினுடைய 3ஆம் பார்வை உங்க ராசியை பார்க்கிறார். அதீத விஷப்பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய பார்வை சனியினுடைய 3ஆம் பார்வை. கண்டிப்பாக ஜென்ம ராசிய ஒரு புரட்டு புரட்டுவாரா புரட்ட மாட்டாரா? பெருமளவு எடுத்து கொடுத்து கொடுக்கிற மாதிரி கொடுத்து எல்லாத்தையும் பிடிக்கினார்னா என்ன பண்றது? ஆனா இன்னொரு விதி இருக்குது இல்லையா, சனி கொடுப்பார் எவர் தடுப்பார் அப்படின்னு.
ஆமாம், சனி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா யாராலையுமே தடுக்க முடியாது. ஆனால் கெடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டு வார்த்தைக்கும் அவரே தான் பலம் அப்படின்ற விதியை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ பெருமளவு லாபம் வரும்போது நாம் என்ன பண்ணணும்? ரொம்ப அதீத ஆட்டங்கள் போடக்கூடாது. ஆமாம், ஒரு கம்பெனி நடத்துகிறோம், இன்னைக்கு நமக்கு நிறைய கஸ்டமர் வந்துட்டான், நிறைய வாடிக்கையாளர்களால் நமக்கு பெருமளவு வியாபாரங்கள் பூர்த்தி அடைஞ்சிச்சு, வர்த்தக யுக்திகளை வச்சு நம்ம பெரிய முதலிடத்துக்கு முன்னேறி வந்துட்டோம் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் வரும்போது, பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த பணிவு இந்த காலத்தில் உங்களுக்கு வந்தால் மட்டும்தான் நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள். என்ன சனி கரெக்டாக பார்க்குறாரு, ரெடியாக செயினை கையில் வச்சுன்னு இருக்கார். ஏதாவது நீங்கள் மிஸ்டேக் பண்ணீங்கன்னா லாக் பண்ணிடுவார். இந்த காலகட்டம் நியதி, நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்ற ஒரு வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் சனியினுடைய தாந்திரீக புத்தி அப்படின்னு பேர். நான் லாபமாக வந்து உக்காந்துட்டேன், உனக்கு மிகப்பெரிய அளவு லாபத்தை கொடுக்க போறேன், இந்த 2.5 வருஷத்துக்கு அதீத வெற்றியை நீ காணப்போகிறாய் அப்படின்ற ஒரு வார்த்தை அங்கே சொல்லிடுவார். இருந்தாலும் நீங்க எவ்வளவு ஆட்டம் வேணாலும் போடுங்க, எவ்வளவு பணம் சேருதோ, புகழ் சேருதோ, பெருமை சேருதோ, கௌரவம் உருவாகுதோ, இதையெல்லாம் நீங்க சமதளவு வச்சுக்கணும் அப்படின்னா நீங்க ஈட்டக்கூடிய வருமானத்தில் 3% தர்ம காரியங்களில் செலவிட வேண்டும். புண்ணியம் பண்ணணும், புண்ணிய காரியம் செய்யணும். எப்போ ஒரு மனுஷன் நிலையான ஒரு வெற்றியை தொடறான் அப்படின்னா, அவன் உழைக்கும் போதே உயரும் போதே புண்ணியத்தை சேர்த்து கொண்டு வந்தால் மட்டுமே அவனுடைய வளர்ச்சி அதீத வளர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு பேர். திடீர் யோகம் வந்துடும் சில பேருக்கு. தெருவில் நடந்து போயிட்டு இருப்பான், அடுத்த வருஷத்துல பார்த்தோம்னா பெரிய BMW அளவுக்கு போயிடுவான். ஒரே வருஷத்துல மாற்றம் அடைஞ்சிரும், உச்சத்துக்கு போயிடுவான். அப்படி உச்சத்துக்கு போகும்போது தலகால் தெரியாது, எல்லாமே பெரிய அளவில் யாரையும் மதிக்க மாட்டான், உறவினர்களை மதிக்க மாட்டான், நண்பர்களை மதிக்க மாட்டான், யாராவது உதவின்னு வந்தா அவங்கள திரும்பி கூட பார்க்க மாட்டான். இந்த மாதிரி சூழ்நிலை நீங்கள் நடந்து கொள்ளக்கூடாதுன்றது ஒரு எச்சரிக்கை மணிதான் சனி பகவான் லாபத்துக்கு வரக்கூடிய காலம். ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, எல்லா காரியமும் ஜெயமாகும், எல்லாமே வெற்றி ஆகும். ஆனால் உங்களுக்கு லெட்ஜர் எடுத்துட்டு இருப்பார், எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு இருப்பார், என்னென்ன செய்கிறீங்க, என்னென்ன தப்பு பண்ணுறீங்க, என்னென்ன காரியத்தில் நீங்கள் தவறு பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு ஏட்டு கணக்கை கரெக்டாக எக்ஸாக்டாக துல்லியமாக பர்சன்டேஜ் கணக்கில் எழுதி வச்சுட்டு இருப்பார் சனி பகவான்.
அடுத்த 2.5 ஆண்டுகள் கழித்து விரய சனியாக வரும்போது நீங்கள் செய்த காரியத்திற்கு பலனை கொடுப்பார். இப்படிதான் சனி பகவானுடைய யுக்தியை தான். ஆனால் ரிஷபராசிக்கு இந்த சனி பகவான் மிகப்பெரிய அற்புத வளர்ச்சியை கொடுக்க போறார். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலத்துல நீங்க மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ராசியினுடைய 5ஆம் இடத்தை பார்க்கிறார் அப்படின்னு பேர். அப்ப சனியினுடைய 11ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப லாபஸ்தானத்திலிருந்து தானே பார்க்கறாங்க. உங்களுடைய பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தவிடுபடி ஆயிடும். குலதெய்வ கோயிலில் இருக்கக்கூடிய குறைகள் நிவர்த்தி ஆயிடும். தோஷங்கள் விலகிடும். உங்க பிள்ளைகளுக்கு நல்ல முறையில் திருமணம் நடக்கும். பிள்ளைகளுக்கு நல்ல முறையில் வேலை கிடைக்கும். சொத்து சேரும், சுகம் சேரும். எல்லா உறவினர்களும் எல்லாமே ஹோப் பண்ணுவா. உண்மையான காதல் மட்டுமே வெற்றி பெறும். இதுதான் உண்மை. ஆமா, நீங்க தேவையில்லாத அஃபெக்ஷன்லாம் வச்சிருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீர்கேடாயிடுவீங்க. ரொம்ப ரொம்ப மன வருத்தத்துக்கு உண்டாயிடுவீங்க. ஏளனமாக எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க செய்யக்கூடாது. மிகப்பெரிய விஷயம். இருக்கக்கூடிய பாவத்திலே மிகப்பெரிய பாவம் பெண் பாவம். இது யாருக்கு தெரிய போகுது, என்ன பண்ண போறோம், கடந்துட்டு போயிடுமே அப்படின்ற நினப்பெல்லாம் இங்க வரும். என்ன 11ல ராகு வேற இருக்கிறாரு. அதீத ஆசைகளை கொடுப்பாங்க இந்த காலகட்டத்தில். ஏன்னா நீங்க சரியா நடந்துக்கிறீங்களா தவறா நடந்துக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை உங்களை அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. இந்த காலகட்டத்தில் நீங்க ட்ரூவா இருந்தீங்கன்னா அடுத்த 7.5ல நீங்க தப்பிச்சிடலாம். ஆனால் ரிஷபராசிக்கு அருமையான காலம் அப்படின்ற ஒரு விஷயம் இந்த சனி பெயர்ச்சி. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சனியினுடைய 10ஆம் பார்வையாக உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். சனியினுடைய 10ஆம் பார்வையாக உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். சனியினாலே ஒரு மிகப்பெரிய ஒரு அசுப கிரகம் அப்படின்னு பேர். 8ஆம் இடம் என்பது அசுமஸ்தானம். பெண்களுக்கு தான் அது மாங்கல்ய ஸ்தானம் அப்படின்னு பேர். அப்ப விபத்துகளை சந்திக்கக்கூடிய இடம் 8ஆம் இடம். அவமானங்களை சந்திக்கக்கூடிய இடம் 8ஆம் இடம். ஆனா 8ஆம் இடத்துக்கு தான் புதையல் அப்படின்னு பேர். இந்த காலகட்டத்தில் என்ன வரும் அப்படின்னா உங்களுக்கு லாட்டரி மேல ஆசை வரும். உழைக்காம எவ்வளவு சம்பாதிக்க முடியும், பிறரை எப்படியெல்லாம் ஏமாற்றி ஏச்சி நம்ம பிழைக்க முடியும். ஏன்னா பணத்தாசை உங்களை மறைக்கும், கண்களை வந்து மறைச்சிடும். அவ்வளவு ஆசை வரும், அவ்வளவு கோடி கோடியா பணம் வரும், லேக்ஸ் கணக்கில் பணம் வரும். தொட்டதெல்லாம் உங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய, நீங்க தான் வானலாவிய புகழ் மாதிரி தெரிவிங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும்.
கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு பேர். சனியினுடைய பார்வை 10ஆம் பார்வை என்பது விசேஷ பார்வை அப்படின்னு பேர். உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கிறார். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சொத்து பிரச்சனை தீரும், வம்பு வழக்கு தீரும், கோர்ட்டு கேஸு பிரச்சனை தீரும், விவசாய நிலத்துல ஏதாவது பாகப்பிரிவினை பண்ணணும்னா அந்த பிரச்சனை எல்லாம் தீரும். அப்ப சங்கடங்கள் தீர்க்கக்கூடிய சனி பகவானாக இந்த சனி பகவான் ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். இதுதான் பரிபூரணமான உண்மை. கரெக்டு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா உங்களுடைய ஆட்டம் நிதானமாக இருக்க வேண்டும் என்பதே உண்மை அப்படின்றத ஒரு எச்சரிக்கையாக சொல்றேன். இந்த ரிஷப ராசிக்கு இந்த சனி பகவான் அலாவிதிய ஒரு பிரகாசமான ஒளியை கொடுப்பதற்காக 11ஆம் இடத்துல வர்றார். ஆனா உங்க ராசியை பார்த்துட்டே இருக்கிறார். சனி குருவனுடைய சேர்க்கை எப்படியாவது பொருளாதாரத்தை ஈட்டிடுவீங்க. தில்லாலங்கடி பண்ணியாவது பொருளாதாரத்தை ஈட்டிடுவீங்க. ஷார்ட் ரூட்ல எந்தெந்த வருமானங்கள் வருமோ எல்லா தொடர்பும் உங்களுக்கு ஏற்படும். மதுவனுடைய தொடர்பு ஏற்படும், மாதுவனுடைய தொடர்பு ஏற்படும், கடத்தல் தொடர்பு ஏற்படும், இல்லீகல் பிஸ்னஸ் என்னென்னவோ எல்லாமே ஏற்படும். ஆனால் கவனம், கவனம், கவனம். உங்களுடைய பிடி அவர் கையில் இருக்கிறதுன்றத மறந்துடக்கூடாது. ரிஷபராசிக்கு இந்த லாபச்சனி பெருமளவு யோகத்தை கொடுக்கிறாங்க. இந்த யோகம் கொடுக்கும் போதே ரிஷபராசியினர் தர்ம காரியங்களை செய்யுங்க. சம்பாதிக்கக்கூடிய பணத்திலிருந்து சிறிதளவேனும் உண்மையான தர்ம காரியம் பேருக்கு பண்ணக்கூடாது. போயிட்டு ஒரு 10 பாக்கெட்டு பொட்டலம் வாங்கின்னு செல்ஃபி எடுத்துட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு உங்கள் ஃபேஸ்புக் ஐடியிலையோ இன்ஸ்டாகிராம்லேயோ போட்டுட்டு நானும் தர்மம் பண்ணேன், அதெல்லாம் கிடையாது. வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியாத அளவுக்கு தர்ம காரியம் பண்ணுங்க. உண்மையா இருக்கணும். நீங்க உண்மையா இருக்கிறவங்களுக்கு தர்மம் பண்ணுங்க. முதியோர், கைவிடப்பட்ட முதியோர்களுக்கு தர்மம் பண்ணுங்க. அடுத்த நிலை என்னன்னு தெரியாத நபர், இந்த மேன் டு மேன் ஹெல்ப், இதுதான் மதம் சார்ந்து செய்யக்கூடிய பணி. இது வாழ்வியல் பரிகாரம். இதை நீங்க செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுடைய புகழ், உங்களுடைய சேமிப்பு என்றுமே கரையாது. வானளாவிய புகழ் உங்களுக்கு வரும். அதனால இந்த ரிஷபராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி அமோகமாக இருக்கிறது. ஆனால் ஆட்டம் அதிகமானால் ஆடிப்போய் விடுவீர்கள் என்பதே உண்மை. வாழ்க வாழ்க வாழ்க.